பழைய ஏற்பாடு என்பது பழைய ரசம், பழைய திராட்சை ரசம். புதிய ஏற்பாடு என்பது புதிய திராட்சை ரசம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புதிய ஏற்பாடு உருவான உடனேயே பழைய ஏற்பாடு என்கிற அந்த பழைய திராட்சை ரசம் முடிவுக்கு வந்து விட்டது. அதற்கு பிறகு புதிய ரசம் வந்துச்சு. புதிய ரசத்தினுடைய வேலிடிட்டி எவ்வளோ காலம், புதிய ரசம் எவ்வளோ காலம் புதிய ரசமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாவது முறை இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும். இயேசு கிறிஸ்துலேருந்து ஆரம்பித்த இந்த புதிய ரச அனுபவம் இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வருகிற வரைக்கும் இதுதான் தொடரும். இதுக்கு இதற்கிடையில் எத்தனை நூறு ஆண்டுகள், எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த ரசம்தான். புதிய ஏற்பாடின் போது ஒரு புதிய ரசம், அது இயேசு கிறிஸ்துவை மையமாக வைத்த புதிய ஆவிக்குரிய ஒரு அனுபவம். இது வந்து இறுதி வரைக்கும் இந்த ரசம்தான். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் வந்து புதிய புதிய முறைகளை கொண்டு வர்றாங்க. அதிநவீனமான நிறைய காரியங்களை ஆவிக்குரிய செயல்பாடுகளுக்கு மத்தியில், சபை காரியங்களுக்கு மத்தியில், ஆராதனைகளுக்குள்ளே கொண்டு வராங்க. அதை வந்து எளிய புரிந்து கொள்ளும் விதமாக சொல்கிறதுன்னா, சினிமா ரகம். சினிமா ரகம்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், மக்களுக்கு பொழுதுபோக்கு கொடுக்கிற நோக்கம் சார்ந்து செயல்படுவதுதான் சினிமா. அதுபோன்று அந்த பொழுதுபோக்கு ரகமான விஷயங்களை சபைக்குள்ளே கொண்டு வந்து, ஆராதனைகளை கொண்டு வந்து அதற்கு கொடுக்குற ஜஸ்டிஃபிகேஷன் என்னன்னு சொன்னால், இந்த தலைமுறையில் உள்ளவங்களுக்கு பழைய ரசம் செட் ஆகாது. அதை பழைய விதமான ஆன்மீக நடவடிக்கைகள், பழைய விதமான ஆராதனைகள், பழைய விதமான பாடல்கள், பழைய விதமான பிரசங்கங்கள் செட் ஆகாது. அவங்களுக்கு புதிய ரசம் கொடுக்கணும். காலங்கள் மாறி வருகின்ற பொழுது நாம் சில காரியங்களை செய்கிற விதங்களில் வித்தியாசம் ஏற்படுவது வழக்கம்தான். ஆனால் அடிப்படையெல்லாம் மாற்ற முடியாது. புதிய ரசம் இயேசு கிறிஸ்து ஆரம்பித்தது, இனி இறுதி வரைக்கும் அதுதான் ரசம். அது இறுதி வரைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆவிக்குரிய நற்சுவையை கொடுப்பதற்கும், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு ஆவிக்குரிய ஒரு உத்வேகத்தை கொடுப்பதற்கும் போதுமானதாக இருக்கிறது. இது வாலிபர்களுக்காக இருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, கடந்த தலைமுறையில் இருந்தவங்களுக்காக சரி, இனி இந்த தலைமுறை இருக்கிறவங்களுக்காக சரி, வரப்போகிற தலைமுறைக்காக இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான். இப்போது நவநாகரிகமான ஒரு உலகத்தில் வாழ்கிறதுனால நாம் கிறிஸ்தவத்தை அப்படியே ஆல்டர் பண்ணி நவநாகரிக தன்மையோட மாற்ற முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய சினிமா ரகமான காரியம் சபைக்குள்ளே வந்துச்சு. ந நடனங்கள், ப வேடிக்கையான காரியங்கள், நிறைய அதாவது பொழுதுபோக்கு ரகமான காரியம், இப்படி நிறைய உள்ள இணைக்கப்பட்டு இதற்கு சொல்லப்படுகிற காரியம்னா, இந்த தலைமுறையினரை நீங்கள் சபைக்குள்ளே உட்கார வைக்கணும்னா, அதுக்கு முன்னாடி அவங்கள சபைக்குள்ளே கொண்டு வரணும்னா, அவங்களுக்கு ஏற்கனவே இருந்தது போன்ற ஒரு பழைய ரசத்தையில புதிய ரசத்தை கொடுக்கணும். புதிய ரசம் எப்படிப்பட்டது? வெறுமனே பக்தி அதுங்கிறது மாதிரி செய்கிறதில்ல, அவங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுறது மாதிரி, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும். நல்லா அம்யூசிங்காக எல்லாமே காரியங்கள் இருக்கணும், நல்லா என்ஜாயபுளாக இருக்கணும். அப்போ அதனுடைய சாராம்சம்னா சினிமா ரகமாக எல்லாம் பண்ணணும். அப்போ அதுக்கேற்றபடி பாடணும், அதுக்கேற்றபடி ஆடணும், அதற்கேற்றபடி துள்ளணும், அதற்கேற்றபடி விசில் அடிக்கணும். நிறைய காரியங்கள் வந்து உலகத்தில் வந்து மனிதன் ஒரு பொழுதுபோக்கை விரும்பி, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை விரும்பி என்னென்ன பண்ணுறானோ அதெல்லாம் இங்கே இருக்கணும். அப்போ தான் இந்த தலைமுறையை வந்து சபைக்குள்ளே உட்கார வைக்க முடியும். அது மட்டுமல்ல, இப்போ நிறைய போதகர்கள் வந்து பேசுகிறாங்க. அது எப்படி சொன்னால், நம்ம தொடர்ந்து இந்த மாதிரியே செஞ்சால் கூட பத்தாது, அதனால் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த நவநாகரிக தன்மையை அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கணும். பொழுதுபோக்கு ரகமாக நம்ம செய்கிற காரியத்தை அப்டேட் பண்ணிட்டு இருக்கணும். அப்போ தான் அந்த ஜெனரேஷனை தொடர்ந்து உட்கார வைக்க முடியும். இல்லை எழுப்பி போயிடுவான், அப்புறம் சபை காலியாயிரும். அப்போ இவர்கள் எந்த கண்ணோட்டத்தில் எல்லாம் சொல்லுகிறாங்கன்னா, நாம் எந்த மாதிரிப்பட்ட ஒரு ஸ்டஃப்பை கொடுப்போமோ, எந்த விதமான ஒரு விஷயத்தை கொடுப்போமோ, அதனுடைய அடிப்படையில் தான் வா அந்த தலைமுறை, அந்த வாலிபர்கள் வச்சுக்கோமே, அவர்களை உட்கார வைக்க முடியும். அவளை தொடர்ந்து உட்கார வைக்கணும்னா கூட நாம் அவங்களுடைய மனம் பிரியப்படுகிறது மாதிரி, உற்சாகப்படுகிற மாதிரி ஏதாவது புதிய புதிய காலம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ அந்த மாதிரி அப்டேட் பண்ணணும்னா, அதாவது அதனுடைய தரத்தை, அதனுடைய செயல்பாட்டை வந்து தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்றபடி நாம் வந்து அதை மாற்றிக்கொண்டே இருக்கணும். சினிமாக்காரன் அதை தான் செய்கிறான். இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த சினிமா மூலமாக செய்யப்பட்ட காரியம் வேறு, இப்பொழுது வேறு. அன்றைக்கு சினிமா படம் எடுத்தது, சினிமா படம் கொடுத்ததெல்லாம் ஒரு விதமாக இருந்து இன்றைக்கு வித்தியாசமாக இருக்குது. கால ஒவ்வொரு காலகட்டங்கள் போக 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 என்ன மனிதனுடைய திருப்தி அடையும் தன்மைகள் வந்து ரொம்ப விரிவடைந்து போகிறதுனால அந்த மனிதர்களை திருப்திப்படுத்துறதுக்கு அவன் ரொம்ப ரொம்ப புதுசு புதுசு புதுசாக யோசித்து எந்தெந்த விதத்துலலாம் இவனுக்கு உற்சாகத்தை கொடுக்கலாம், ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கலாம், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலாம், ஒரு உதயத்தை கொடுக்கலாம், ஒரு மனக்களிப்பை கொடுக்கலாம், ஒரு ப்ளஷரை கொடுக்கலாம், அப்படி யோசி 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 நிறைய செய்கிறான். இதான் சினிமா. இப்போ இதே போல தான் நாமளும் யோசிச்சு செய்யணும். நாம் இப்படியே பாடிட்டு இருக்கிறதில்ல, இப்படியே ஆராதனை பண்ணிட்டு இருக்கிறதில்ல, இன்னும் நம்மளை அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்தால் தான் வாலிபர்களை உட்கார வைக்க முடியும். அது மட்டுமல்ல, அவங்கள வெளி எழும்பி போகாதபடிக்கு தக்க வைக்க முடியும். அப்போ அந்த புதிய ரசம் என்ன, புதுசு புதுசாக ரசம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒரு உண்மை என்னவென்றால், வாலிபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வயது சென்றவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இளம் வாலிபர்களாக இருந்தாலும் சரி, வாலிபத்தை கடந்து போய் ஒரு முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கிறவங்களாம் சரி, எந்த ஒருவரையும் சபைக்குள்ளே எது கொண்டு வரணும் தெரியுமா?
பாடல்கள் அல்ல, நடனங்கள் அல்ல, நாம் ஆராதனை என்ற பேரில் செய்கிற கவர்ச்சிக்குரிய சில காரியங்கள் அல்ல, சத்தியம்தான் உள்ளே கொண்டு வரணும். ஏன்னா ஆதியில் நம்ம பார்க்கும் பொழுது ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டிருந்தார். இங்கே நடைபெறுகிற ஆராதனைகள், இங்கே நடைபெறுகிற ஆன்மீக காரியங்கள்லாம் ரொம்ப விரும்பத்தக்கதாக இருக்குது, பிரியமாக இருக்குது. அதனால் அதை விரும்பி உள்ளே வந்தவங்களெல்லாம் சபையில் சேர்த்துக்கிட்டாங்க. அப்படி இல்லை, ரட்சிப்பு தான் சபைக்குள்ளே சேர்வு தகுதி. அப்போது வாலிபர்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, சுவிசேஷம் சொல்லப்பட்டு சத்தியம் சொல்லப்பட்டு அதற்கு அவர்கள் தங்களுடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து தான் சபைக்குள்ளே வரணும். தொடர்ந்து சபையில் அவங்கள தொடர்ந்து உட்கார வைக்கிறது எது? தொடர்ந்து நிலைத்திருக்க வைக்கிறது எது? பாடல்களா, ஆராதனைகளா, இல்லை வந்து நம்ம பிரசங்கம் பண்ணுகிற விதத்தில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களா? சினிமா ரகமாக நம்ம டயலாக் பேசுகிறதா? சினிமா ரகமாக அவனுக்கு வந்து பொழுதுபோக்கு தன்னுடைய காரியங்களை கொடுக்கிறதா? இல்லை, சத்தியம்தான். சத்தியம்தான் அவனை உட்கார வைக்கும், சத்தியம்தான் அவனை நிலைத்திருக்க வைக்கும். ஆண்டவர் சொல்லுகிற பொழுது, மெய்யான திராட்சை செடியாக என்னிலே நீங்கள் நிலைத்திருங்கள், என்ன நிலைத்திருந்தால் கனிகளை கொடுப்பீங்க. இயேசு கிறிஸ்துவோடு ஒரு மனுஷன் இணைக்கப்பட்டால் ஒழிய நீங்கள் என்னதான் பாட்டு பாடினாலும், என்னதான் பரவசப்படுத்தினாலும், என்னதான் சினிமாவில் இருக்கிற அத்தனை ஐட்டம்ஸையும் அத்தனை என்டர்டெயின்மெண்ட் அந்த ஸ்டப்ஸையும் கொண்டு இங்கே கொடுத்தாலும் அவனை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, அவனை உட்கார வைக்க முடியாது. அவன் கர்த்தருக்குள் வந்து கர்த்தரோடு இணைந்து கர்த்தருக்குள்ளாக இருக்கிற அந்த புதிய ரச அனுபவத்தை அவன் பெறணும். அவன் சத்தியத்துக்குள்ளே வந்துட்டான்னா பழைய பாடலே பாடிட்டு இருக்கிறதா, பழைய மாதிரி காரியங்களை செய்கிறதா? சரி, நம்ம பாடல்கள் புதுசு புதுசாக பாடணும், அதில் ஒரு தவறும் கிடையாது. அந்த காலத்து பாடலாம் பாடணும் அப்படி கட்டாயம் கிடையாது. ஆனால் அந்த கால பாடல்களுடைய வேல்யூலாம் முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லாம் வாலிபரில் வந்து திருப்தி பட சினிமா ரகமாக தான் பாடணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. ஒருவன் கிறிஸ்துக்குள்ளே வந்தான்னா, அவன் ரட்சிக்கப்பட்டான்னா, அவன் சத்தியத்தை அறிந்தான்னா, அந்த காலத்தில் பாடணும் பாருங்க. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். பாடல் பழசுதாங்க, ஆனால் இவருக்குள்ள சத்தியம் இருந்தா, பரிசுத்த ஆவி இருந்தா அந்த பழைய பாட்டுக்குள்ளே இவன் ரொம்ப மகிழ முடியும். புதுசாக பாடுவோம், இந்த காலத்து சூழலுக்கு ஏற்றபடி நம்ம பாடும், தப்பு கிடையாது. ஆனால் நாம் பாடுகிற விதம்தான், நம்ம ஆராதனை நடத்துகிற விதம்தான் இந்த தலைமுறையினரை உள்ள உட்கார வைக்கணும்னு நினைக்கிறோம், அது தவறு. சத்தியம் உள்ளே வரலைன்னா நீங்கள் எவ்வளோதான் சினிமா ரகமாக அப்டேட் பண்ணி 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 கொண்டு போனாலும் அவனை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஒரு போதகர் வந்து, ஒரு இள வயது வயது போதகர் வந்து பேசுகிற என்ன சொல்கிறாருன்னா, நம்ம பாடல் கூட வந்து ரொம்ப அப்டேட் பண்ணணும், அதனால் உலகளாவிய இசைகளை எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும், எந்தெந்த நாட்டில் எந்தெந்த இசைகள் எப்படி எப்படியெல்லாம் பா அது செய்யப்படுகிறதோ, அந்த ஸ்டைல் எப்படி இருக்கோ அதெல்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணி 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 நம்ம புதுசாக ஏதாவது பண்ணி இந்த வாலிபர்களுக்கு கொடுத்தா தான் அவன் இங்கே வந்து என்ன செய்வான், நிலைத்திருப்பான். இல்லை, அவன் கிறிஸ்துவை கண்டுவிட்டால், அவன் கிறிஸ்துவுக்குள் இணைந்து விட்டால் பழைய பாடல்களிலும் அவன் மிகப்பெரிய அனுபவத்தை பெறுவான், பழைய விதமான ஆராதனைகளிலும் மிகப்பெரிய அனுபவத்தை பெறுவான். ஏன்னா அவனுக்குள் ஏற்படுகிற சந்தோஷமும் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிற வாஞ்சையும் நாம் ஆராதனை நடத்துகிற விதத்தில் அல்ல, ஆன்மீக காரியங்களை செய்கிற விதத்தில் அல்ல, நாம் பாடுகிற விதத்தில் அல்ல, நம்முடைய நடனங்களில் அல்ல, ஆட்டம் பாட்டங்களில் அல்ல, கூத்து கொண்டாட்டங்களில் அல்ல, நம்முடைய விசிலடிப்புகளில் அல்ல, நாம் வந்து சினிமாக்காரன் பண்ணுறது மாதிரி ரொம்ப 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 அதிகமான விளக்குகளையும் போட்டு அதிகமான கலர்களெல்லாம் போட்டு அதிகமான புகையெல்லாம் எழுப்பி இந்த மாதிரி ஒரு விதமான கான்சர்ட்டில் பண்ணுறது மாதிரி பண்ணுறதுனால அல்ல. சத்தியத்தை அவன் அறியவில்லை என்றால், கிறிஸ்துவுக்குள் அவன் வரவில்லை என்றால், இவைகள் ஒன்றும் நீண்ட காலம் அவனை திருப்திப்படுத்தாது. இப்போது ஒரு போதகர் சொல்கிறாரு, நம்ம வந்து தொடர்ந்து நம்மளை அப்டேட் பண்ணோம். அப்டேட் பண்ண எங்கே போய் அப்டேட் பண்ணீங்க? சினிமாவை பார்த்து பார்த்தா நீங்கள் அப்டேட் பண்ண முடியும். ஏன்னா அங்கே தான் அவங்க நிறைய அப்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஏ இந்த ரசிகளை வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி பண்ணுறதுக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கலாம்னு. அப்போ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். என்ன ஃபாலோ பண்ணாலும் அதை கொண்டு யாரையும் என்ன செய்ய முடியாது, கிறிஸ்துவ நிலைத்திருக்க வைக்க முடியாது. எனவே இக்காலங்களுக்கு ஏற்றபடி நாம் வந்து பாடல்களில் மாற்றங்கள் ஏற்படுறது தவறல்ல. ஆனால் அதிநவீனமாக போனால் தான், சினிமாவில் இருக்கிறது மாதிரியான காரியங்களெல்லாம் இங்கே கொண்டு வந்தால் தான், உலகத்துக்கு ஏற்றபடியான நடைமுறையெல்லாம் இங்கே புகுத்தினாதான், அங்கே உலக பிரகார மனுஷன் எப்படியெல்லாம் ஸ்டைல் பண்ணானோ அப்படியெல்லாம் ஸ்டைல் பண்ணாதான், அப்படியெல்லாம் நாம் வந்து நம்ம நவநாகரிக அடிப்படையில் செயல்பட்டாதான் வாலிபர்களை சபைக்குள்ளே உட்கார வைக்க முடியும். இல்லைன்னா அவனை எழும்பி போகாத நிறுத்த முடியும்னு சொன்னால் it's a foolishness, it's a foolish idea, it's a foolish observation. தவறு. கிறிஸ்துவுக்குள் வரவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு சினிமாவை கொண்டு அவனுக்கு கொடுத்தாலும் அவன் அதை என்ஜாய் பண்ணுவான், என்டர்டெயின்மெண்ட்டாக பார்ப்பான். அவன் கிறிஸ்துக்குள்ளே இருக்கவும் மாட்டான், கனி கொடுக்கவும் மாட்டான், அவன் ரொம்ப நாள் உட்கார வைக்கவும் முடியாது. ஆனால் இவங்களை வச்சு போதகர்கள் பொழைச்சிக்குவாங்க. இவங்க நிகழ்ச்சி நடத்தி இது ஒரு ப்ரொஃபஷனாக பண்ணி பொழைச்சிக்குவாங்க. எனவே இது போன்ற காரியங்களை சொல்லி வாலிபர்களை நம்ம தக்க வைக்கிறதெல்லாம் அவன் செய்யலாம் என்று சொல்வது இது தேவனிடத்திலிருந்து வந்த காரியங்களை அல்ல. எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, வாலிபனோ இல்லை வாலிப வயசை கடந்து போனவனோ, எல்லாரையும் வந்து மாற்றுவது சத்தியம்தான். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் விடுதலையாக்கும். சத்தியம் விடுதலையாக்கலைன்னா எந்த ஆராதனையும் விடுதலையாக்காது, எந்த பாடலும் விடுதலையாக்காது. நீ என்னதான் ஸ்டேஜ் போட்டு எவ்வளோ லைட்டு போட்டு எவ்வளோ ஆடுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாலும் சரி, அவன் எப்படி வேணாலும் ட்ரெஸ் கோடு பண்ணுறதுக்கு நீ அவனுக்கு என்கரேஜ் பண்ணாலும் சரி, அவைகளை கொண்டு அவன் கிறிஸ்துவில் நிலைத்திருக்க முடியாது. அந்த சிஸ்டம் அல்ல. பழைய ரசம் முடிஞ்சு போச்சு, பழைய ஏற்பாட்டோட புதிய ரசம் வந்துச்சு. இனி கடைசி வரை இந்த ரசம் தான். இந்த ரசத்தை நீங்களாம் மாற்ற முடியாது. இப்போ என்ன சொல்கிறோம், அந்த பழைய ரசத்தையே நாம் இது பண்ணிகிட்டு இருக்கோமா? அந்த பழைய ரசம் தான் ஏன் ஒரு டிஸ்பென்சேஷன் ஃபுல்லாக இருக்குது. அதான் சத்தியம்.
அதான் சத்தியம், அதை புரிஞ்சுக்கணும். எனவே சினிமாவில் வருகிற விஷயங்களை எல்லாம் நாம் ஆன்மீக சாயம் பூசி அவைகளெல்லாம் கொண்டு வந்து அந்த தலைமுறைக்கு கொடுத்தா தான் அவன் ஆன்மீகத்தில் நிலைத்திருப்பான்னு சொன்னால், இது நம்ம போலியான ஒன்றை செய்து அவனை ஒரு ஆன்மீகவாதியை காட்டுறோம். இது போலி ஆன்மீகம், போலி கிறிஸ்தவம். அப்போ போலி கிறிஸ்தவம் என்ன? இப்போ நம்ம ஒரு விதமான போலி கிறிஸ்தவ அனுபவங்களை கொடுக்குறோம், அதை இன்னும் நம்ம அப்டேட் பண்ணோம். அப்போ இன்னும் அதிக போலித்தனத்தை கொடுக்கணும். கொடுத்து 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 அவனை எங்கே தான் நம்ம அனுப்புவோம்? நரகத்துக்கு தான் அனுப்புவோம். எனவே நாம் இந்த விதமான நம்பிக்கைகளை விட்டுவிட்டு சத்தியம்தான் ஒரு வாலிபனை சர்ச்சுக்குள்ளே கொண்டு வர முடியும், சத்தியம்தான் சர்ச்சுக்குள்ளே நிலைத்திருக்க முடியும், சத்தியம்தான் அவனை கனி கொடுக்க வைக்க முடியும்னு சொல்லி சத்தியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இன்னொன்று, எப்படி வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு நிறைய நம்ம ஆட் பண்ணி பண்ணால், எப்படி நம்ம ஸ்டேஜெல்லாம் ரொம்ப அதிகமாக டெக்கரேட் பண்ணால், இன்னும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாம் போட்டால், இன்னும் எவ்வளோ ஆட்டம் பாட்டம் போட்டால் அவனை தக்க வைக்க முடியும்னு சொன்னால், சினிமாக்காரனுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இல்லை. அவனும் ரசிகர்களை தக்க வைக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறான், நீங்களும் அதான் பண்ணுறீங்க. எனவே இது போன்ற மாம்சீகமான உலகத்துக்கு ஏற்ற வழிகளை விட்டுவிட்டு உண்மையான ஆவிக்குரிய வழிக்கு திரும்பணும். சத்தியம்தான் மனிதனை சந்திக்கும், சத்தியம்தான் விடுதலையாக்கும், சத்தியம்தான் வாழ வைக்கும், சத்தியம்தான் நிலைத்திருக்க வைக்கும். எனவே சத்தியத்தை போதிப்போம். அந்த போதனைக்கு உட்பட்டு வராதவர்களை எந்த நிகழ்ச்சி நடத்தியும் நீங்கள் உட்கார வைக்கவும் முடியாது, அவர்களை பரலோகத்திற்கு போய் சேரும்படியாக நீங்கள் உதவி செய்யவும் முடியாது.